சூரிய பகவானின் ஆதிக்கத்திலும் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்தையும் உடைய சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதியை வக்ர குரு பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீ என்ன தொழில் செஞ்சாலும் அதில் ஓரளவுக்கு லாபம் எதிர்பார்க்கலாம். பெருசாக ஒன்றும் நஷ்டம் இல்லைனாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் தனுசில் புதன் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் குரு வந்து வக்ர குரு பார்த்தாலும் புதன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால லாபத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் கடகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். அப்போ இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து கவனமாக செயல்படணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுறது நல்லது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் வக்கரமாக வராரு. அந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக வந்து குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் சனியோட சுக்கிரன் இருக்கார். அப்போ திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துணையுடன் வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழில்லையும் நல்ல லாபம், திடீர் எது எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மீனத்தில் சுக்கிரன் போனதுக்கப்புறம் அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. நாலு ரெண்டு இருபத்தஞ்சிலேருந்து குரு வந்து வக்ரமாயிறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். உடலில் இருந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் சரியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதத்துடைய பிற்பாதி சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்கன்னா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டு விஷயங்களை அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதனால் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அது நமக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பிரச்சனையில் வந்து இந்த காலகட்டத்தில் தை மாதம் எடுத்து பேசினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். இப்போ சொந்த வீடு வச்சுருக்கீங்க, நிலம் வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் நிதானமாக இருங்க. ஏன்னா இங்கே செவ்வாய் வந்து வர்றதுனால பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. அரசு ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே எங்கே எந்த துறையில் வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல வந்து கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்ப்போம். நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவான் வ வழிபடுறது சிறப்பு. ஆஞ்சநேயரை வழிபடுங்க.